வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
ஆஹ் நான் நல்லா இருக்கேன். Thank you very much. சொல்லுங்க.
இந்த படத்தை பத்தி சொல்லுங்க. இந்த படத்துல எப்படி கமிட் ஆனீங்க? உங்களை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கங்க.
ஆஹ் என் பேர் archana singh, பெங்களூர் பொண்ணு. ஆஹ் நிறைய தமிழ் படம் பண்ணிருக்கேன். இதுக்கு முன்னாடி college related scripts, I T profession professional related scripts எல்லாம் பண்ணிருக்கேன். பட் இந்த மா- இந்த மாதிரி ரோல் வந்தது ஃபர்ஸ்ட் டைம். இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் வந்தது first time. So patriotic patriotism related, nation related, army related படம் வந்தது ஃபர்ஸ்ட் டைம். ஸோ சைன் பண்ணும்போது I was really thrilled and excited. So இந்த what is the unique திங்னா, இந்த படம் டைரக்டர் வந்து சிவசேகரன் அவர் பேரு. Eighty three year old director, eighty three year old director. So அவர் கூட ஒர்க் பண்ணும்போது it was a great learning experience. நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா ரொம்ப ஸ்ட்ரிக்ட், பேஷன்ஸ் இருக்காதுன்னு நினைச்சேன். பட் ஆனா ஆனா வெரி ஜாலியான பர்சன். பேஷண்டா எல்லா சீன்ஸும் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. So it was a great, unfortunately he's no more with us. அவர் இருந்தா even more it would have been you know grateful experience என்ன சொல்ல முடியும்.
இந்த படத்துல ஆர்மி சம்பந்தப்பட்ட கேரக்டர் பண்ணிருக்கீங்க. இதுக்கு ஏதாவது ஏதாவது பயிற்சிகள் எடுத்துக்கிட்டீங்களா?
ட்ரைனிங் இல்ல சார். நான் வந்து ஹீரோட பேரை பண்ணிருக்கேன். ஸோ நிறைய சென்டிமெண்டல் எமோஷனல் சீன்ஸ் இருக்கு. வைஃப் ரோலா வர, so flashback scene, dream சீன்ஸ்ல. So actual army related அப்படி ஒன்றும் இல்லை எனக்கு.
இந்த படத்துல எப்படி கமிட் ஆனீங்க? உங்களை ஆடிஷன் பண்ணாங்களா இல்ல எப்படி ரெஃபரன்ஸ்?
ரெஃபரன்ஸ் பண்ணாங்க. என்னோட ப்ரீவியஸ் ஃபிலிம்ஸ் வீடியோஸ் எல்லாம் பா- பார்த்தாங்க. என்னோட ஆக்டிங் ரிலேட்டட் வீடியோஸ் எல்லாம் பார்த்தாங்க. ஸோ ஆடிஷன் வேண்டாம் என்ன சொல்லிட்டாங்க. ஸோ that is how.
எப்ப இந்த படம் ரிலீஸ்?
இது வந்து நைன்டீன் செப்டம்பர் ரிலீஸ்க்கு இருக்கு. So please come and watch in theatres with the with family.
Thank you.
Thank you.